நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்த கௌரவம் திரைப்படத்தில் கவியரசு kannadasan எழுதிய ஒரு பாச போராட்ட பாடல் வரிகளை நாம் பார்ப்போம் இப்பதிவில். அந்த பாடல் வரிகள் இவை. பாலூட்டி வளர்த்த கிளி பழங்கொடுத்து பார்த்த கிளி, நான் வளர்த்த பச்சை கிளி நாளை வரும் கச்சேரிக்கு செல்லம்மா எந்தன் செல்லம்மா. பாலூட்டி வளர்த்த கிளி பழங்கொடுத்து பார்த்த கிளி, நான் வளர்த்த பச்சை கிளி நாளை வரும் கச்சேரிக்கு. சட்டமும் நான் உரைத்தேன் தைரியமும் நான் கொடுத்தேன், பட்டம் மட்டும் வாங்கி வந்து பாய்ந்து செல்ல பாக்குதடி. சட்டமும் நான் உரைத்தேன் தைரியமும் நான் கொடுத்தேன், பட்டம் மட்டும் வாங்கி வந்து பாய்ந்து செல்ல பாக்குதடி. நீதிக்கு துணிந்து நின்றேன் நினைத்ததெல்லாம் ஜெயித்து வந்தேன், வேதனைக்கு ஒரு மகனை வீட்டினிலே வளர்த்து வந்தேன் செல்லம்மா எந்தன் செல்லம்மா. நீதிக்கு துணிந்து நின்றேன் நினைத்ததெல்லாம் ஜெயித்து வந்தேன், வேதனைக்கு ஒரு மகனை வீட்டினிலே வளர்த்து வந்தேன். ஆண்டவன் சோதனையோ யார் கொடுத்த போதனையோ, தீயிலே இறங்கிவிட்டான் திரும்ப வந்து தாழ் பணிவான் சத்தியம் இது சத்தியம். ஆண்டவன் சோதனையோ யார் கொடுத்த போதனையோ, தீயிலே இறங்கிவிட்டான் திரும்ப வந்து தாழ் பணிவான் சத்தியம் இது சத்தியம்.